பேய்க்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். சாவு சத்த விட்டுல அப்படி போய் துணிச்சாரா படுத்து கிடப்பேன். அந்த பாம்புக்கு ஒண்டிக்கு தான் எனக்கு பயம்.
ஏன் பாம்பு என்ன பண்ணுங்கிற?
அது என்னமா அதை பார்த்தா பிளாகே கொண்டுக்கிட்டு வந்து மேலே எடுத்தாந்து ஒரு பெரியப்பன் கொண்டுக்கிட்டு வந்ததை பிள்ளைய போட்டு உன் பெரியப்பனுக்கு எவ்வளோ திட்டு திட்டி இருக்கிறேன் கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்லி தெரியுமா?
ம் தெரியல, அப்பா ஏமாற்றி சாப்பிட்ருக்குன்னு ஒரு வலை நண்டை பிடிச்சது இல்லைங்குது அம்மா. அப்பா ஆ
இளைஞ்சி பிடிக்குவேன். இந்த மாதிரி பாம்பு ஒருத்தர் கையை விட்டுட்டோம், பாம்பு இருந்துச்சு. பாம்புக்கு மோசமாக எனக்கு பயமாக இருக்கும்.
சரி,
நான் அதுக்குன்னு பிடிக்க மாட்டேன். இந்த உலகமே சுற்றிக்கிட்டு வரும் தம்பி. இளைஞ்சாதான் இங்கே நான் வாக்க போட்டுன்னு சொல்கிறேன்.
ஏ பாம்புமா.
ஐயோ ஒப்பனும்.
அண்ணே, நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், அந்த பாட்டு பாடுங்க.
ஏம்பி அது இருக்கட்டும்.
ம் ஆ
இதுதான் ஐம்பது பேர் சேர்ந்து ஒன்பது பானை பண்ண கதை. நான் ஒரு ஆள் வச்சா எத்தனை சுத்துது பாரு.
நாங்களும் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கிறோம். நாங்க என்ன பிடிக்காம
அதை பார்த்துக்க நல்லா.
தண்ணி இல்லை, என்ன பண்றது? நான் இப்போ தண்ணி இருந்துச்சுன்னா உங்களை நாங்கள் எதிர்பார்க்க மாட்டோமே.
ம் கடு கடு கடுங்க.
கடிச்சிட்டு
ஆஹா, ஏ எடுங்க எடுங்க எடுங்க. ஐயோ,
கடிச்சு விட்டு ஓடுது பாரு, மறுபடியும் வாயை வச்சுக்கிட்டு அந்த கிடக்கு.
சின்ன குஞ்சு, பெரிய நண்டு தான், மீடியமான நண்டு.
உங்க உங்க ஊர்லயும் இது மாதிரி தண்ணி பாயாம மழை பெஞ்சிருந்துச்சுன்னா நீங்களும் இது மாதிரி நண்டு பிடிச்சிக்கிட்டு வந்து நண்டு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க. சளிக்கு கிளிக்கு எல்லாத்துக்குமே நல்லதுதான் நண்டு.
அண்ணே, சளிக்கு நல்லது, கிளிக்கின்னு சொல்றாங்க.
நண்டு ரசம் வைக்கலாம்.
என்ன கிளினா?
அது கிளிக்குனா கோடையில் அப்படியே ஊமச்சை போட்டு ஒரு கம்பியில் கோத்து கட்டி ஒரு கம்பை வச்சு ஆட்டுறது தான் கிளிக்கு.
சளிக்கு தான் தம்பி நல்லது. மாங்காய் முருங்கைக்காய் போட்டு வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம ஐயா கண்ணு தாத்தா ஆடுவார.
அது இங்கே வந்து சளிக்கு, அங்கே கிளிக்கு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு எங்களோட மதிய வேலையை பார்க்க போறீங்க.
நீங்கள்
இன்னைக்கு வந்து நண்டு வேட்டைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு மதிய வேலைக்கு வாங்க, நண்டு வெட்டுறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு குரூப்பு வந்து நண்டு வெட்டி பிடிக்க போகிறோம்.
ஒரு குரூப்பு வந்து வலை கை விட்டு பிடிக்க போகிறோம்.
ஒரு குரூப்பு வந்து வாய்க்காலில் தடவி பிடிக்க போகிறோம்.
எந்தெந்த குரூப்பு என்ன செய்ய போகிறீங்க?
நானும் நான் அம்மா வெட்டும் தம்பி, நான் நண்டை கீழே குமிஞ்சு பிடிச்சிருவேன். இப்போ அம்மா தான் வாத்து விடுற அம்மா தான் இப்போ வெட்ட போகுது.
ஆ
நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு குரூப்பு, அம்மாவும் பிள்ளையும். நாங்கள் வெட்ட ஆரம்பிச்சிடுறோம்.
நான் வெட்ட எல்லாம் முடியாது, தடவி தான் நாங்கள் பிடிக்க போகிறோம்.
நாங்கள் அக்கா தங்கச்சா ஒரு குரூப்பு சேர்ந்துக்கிறோம். அவங்க அக்கா தங்கச்சா ஒரு குரூப்பு
சரி சரி.
நீ என் குரூப்பில் சேரலாமா வெட்டி பிடிக்க?
சேர்ந்துக்கிட்டோம்.
உங்கள் வேலையை போய் பாருங்க, என் வேலையை நான் பார்க்குறேன்.
சரி வாங்க வாய்க்காலுக்கு போவோம்.
அது அப்புறம் அங்கே எங்கே போகிறோம், வாய்க்காலுக்கு போகிறோன்னு
அந்த பாருங்க. சரி எனக்கு கூட வச்சுட்டு போவா.
ஒருத்தர் நின்னுங்க யாராவது.
நீங்க நிக்கிறீங்களா போறீங்க வரீங்களா? கை விட்டு எடுக்கிறதா இருந்தா நின்னுங்க, இல்லைன்னா நான் கை விட்டு எடுப்பேன். ஐயோ நண்டு அடிபட்டுடுச்சு, காலு போச்சு காலு
ம், அது
எடுத்துக்கோங்க.
போச்சு.
வெட்டினது தான் நல்லது தம்பி.
அந்த காலையும் எடுக்க மாமி.
இருக்கிறேன்.
ஏம்மா டக்குன்னு முடியும் நண்டா.
ஐயாப்பா பிடிச்சிட்டேன்.
கா நண்டு வேண்டாம், நண்டு வேண்டாம், அது நண்டு கால் வேண்டாம்.
சரி சரி, பிடிச்சிட்டோம்.
ரெண்டு நண்டு வெட்டி பிடிச்சாச்சு. இந்தாக்கு பிடிக்க என்ன கூட.
இந்தா ரெண்டு நண்டு பிடிச்சிருக்கிறோம்.
எத்தனை நண்டுமா பிடிச்சிங்க? நண்டு நண்டு
நண்டு ரெண்டு பிடிச்சிருக்கிறோம். ரெண்டு நண்டு.
என்ன அங்கே போயிட்டுருக்க? எங்கே போயிட்டுருக்க?
வெட்டக்கூடாது. ஆ? வர ஆனா நிறைய நண்டு இருக்கு, ஒரு வலை இல்லாம.
அண்ணே அண்ணே கை அழகை உள்ளானே, இங்கே மேலே தான் கிடக்கும். இங்கே வந்துருக்கானே, இங்கே வந்து பிடிச்சி பிடிச்சிட்டு வாங்க.
அங்க மைனர் பங்குக்கு வாங்க, அங்கதான் கிட்ட இருக்கும்.
வலையை பார்க்குறோம், வலை வேணும்.
இங்கே இருங்க, இந்த ஈரமாக இருக்கு பாருங்க, ஏதாவது தண்ணி தான் கிடக்கும், இதில் ஈஸியாக பிடிக்கலாம் வாங்க. இந்த இருங்க வாங்கண்ணே,
வலை இருக்கணுமே, தண்ணி வருது. வலை
வாங்க காட்டி வரேன் வலை.
வலை வாங்க.
இப்போ நல்ல வலை என்ன சரி எரு இந்த இருக்கு வாங்கண்ணே.
தண்ணி தூக்கிட்டு என்ன
என்ன நண்டு நண்டு வெளில இருக்கு வாங்க. நீயோ இந்த நிற்கி பாருங்க, நண்டு வெளியில் தெரியுது பாருங்க. வந்து பாருங்க, நண்டு வெளியில் தெரியுது. தெரியுதா? நண்டு பாருங்க, முத்து முத்து பாருங்க, தெரியுதா?
ம்
ஆ நண்டை எடுங்க பார்ப்போம். அப்படியே வலையில் மேலே தூக்கி விட்டுக்கணும். ஆ எரு அடிச்சிருக்காங்க வயலுக்கு, நல்ல உரமாக இருக்கு.
ம்
பிடிச்சாச்சானே?
பிடிச்சி பிடிச்சாச்சு தம்பி.
மேலே கிடக்கு, மேலே கிடந்துச்சு. ஆ ஆ இப்போ தான் வலை பிடிக்குதானே?
ஆ வலை பறிச்சு நம்ம கையை விட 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 வலை பறிச்சுக்கிட்டு புள்ளக்கு போகணும்னே.
நல்லா பெருநாட்டாக தான் இருக்குது.
இங்கே இருக்க நல்லா பெருநண்டா இருக்குது.
ஆ கொண்டா கொண்டாங்க.
ஆனந்தி இது வா, நான் வலகை நானும் விட்றேன்.
வெறும் தண்ணியா இருக்க அந்த அண்ணன் கூட புள்ள போட்டு வச்சுட்டியே. மாமி கொண்டு வாங்க அந்த அண்ணன் கூடயா.
செல்லு இருக்குப்பா, செல்லு செல்லு இருக்கு, பார்த்துக்க, தண்ணியில் விழுந்துடும்.
இந்த மாதிரி புது வலை பாருங்க, புது வலையாக இருக்கணும்.
ஆ இது மாதிரி இருக்கணும் நண்டு. ஏன்னா உழுதானே வலை தெரிய மாட்டாங்க.
பிடிச்சிங்களாண்ணே?
ஆ, ஒரு நண்டு பிடிச்சோம் தம்பி.
ஒரு நண்டு பிடிச்சிட்டிங்களா?
இதை பிடிங்க.
இந்த இருக்கு பாருங்க, வரப்பு நிறையா இருக்குது பாருங்க. வலை வெறும் வலையாக இருக்குது பாருங்க.
அது வலை பெருசாக
வெறும் வலையாக தான் இருக்கு.
ம்
இருந்துச்சுன்னா நிறைய பண்ணுறது இருக்கும்.
ம்
வாய்க்கால தண்ணி கிடக்கும்,
ஏம்மா இப்போ அங்கே போம்மா, அந்த அண்ணன் கூட போய் அங்கே வாங்கிட்டு வா, அண்ணங்கிட்ட. ஒரு பாட்டில் பிடிக்காம போல பாட்டில்
நான் ஒரு பிடிச்சிக்கிட்டு வந்தேன், அது ரெண்டு பிடிச்சிருக்கு.
என்ன செல்ல செல்ல வச்சுக்கோங்க. இல்லை நான் வலகை விட்டு பிடிக்கவா?
எங்கே அந்த பாரு, தம்பி பிடிச்சிருப்பான் போல இருக்கு. ஓடாங்க.
ஆழத்துல போகுது,
எதுவும் இருக்குமா?
கைக்கு வருமா?
கைக்கு எட்டவே இல்லை.
ம்
இந்த பக்கம் இந்த வலையை பாருங்க, இந்த வலை,
அப்பனா அது பிடிக்க முடியாது.
வலை.
இந்த வலை அந்த இருக்கு பாருங்க, அங்கிட்டு ஒரு வலை, புது வலை.
ஒரு பாட்டில தண்ணிக்குள்ள போட்டுட்டு வாங்க.
ஐயோ, அங்கே
அந்த வாய்க்கால தண்ணி கிடக்கா என்னமோ தெரியல, தண்ணியை பிடிக்கணும்
கிடக்குமே கிடக்குமே.
பார்த்துக்கிட்டு வரையும் நாங்கள் அந்த வாய்க்கால தண்ணி கிடக்குன்னு பார்க்குறேன்.
ம்.
என்னாச்சு?
ஆலத்தில் போகுது, இதுக்கு மேலே போகுது.
என்ன விட்டுருங்க பாப்போம்.
தண்ணி கிடக்கும்னு
ம் வாங்க வாக்கிய பக்கம் போவோம். அம்மா தண்ணியாக எடுத்து கொஞ்சம் தண்ணி கூட குடிச்சிருவோம்.
ஓ இந்தா.
லோடை குறைச்சி விடுவோம் இன்னும் கொஞ்சம்.
போகிறேன். இதில் மண் போட்டுட்டு வரேன்.
இந்த மாதிரி வந்துடும்.
தூர தூரத்தில் போகுதுன்னா மண்ணை அது மூச்சு விட்டு இருக்க முடியாது.
ஆ மேலே வந்துடும்டி, மூச்சு விட்டு இருக்க முடியாது.
ம் ம்
அப்போயெல்லாம் அப்படி தான் கொத்தமல்லி மிளகா ஆத்தா க கை விட்ட.
ம் ம் ஆமாம், பட்டவெளி சைடெலாம் அப்படி தான் போடுவாங்க. அந்த சேர் கும்பி இருக்குல்ல, அதை கரைச்சி ஊற்றிட்டாங்கன்னா மேலே வந்துடுவோம்.
ஆ அதை அள்ளி உள்ளார போட்டோம்னா மூச்சு விட முடியாது.
ஆ
மேலே வந்து ஒரு ஒரு கால் இவ்வளோ இவ்வளோ பெருசாக இருக்கும், மூச்சு விட முடியாமல் வந்துடும்.
ம்
பார்ப்போம். என்ன காணுமே.
நல்லா நிறைய அள்ளி போட்டுட்டு வரும். சொர சொரன்னு வந்துச்சுன்னா அதை உட்காந்து தள்ளி போட்டு உள்ளார போயிடும்.
வாங்க கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்ப்போம்.
சரி.
நண்டு இருந்தால் வந்துடும்.
என்ன அங்கே ஒரு குரூப்பு போகிறீங்க, அங்கே ஒரு குரூப்பு நிற்கிதுவோ? என்ன பாருங்க, அண்ணன் அண்ணனும் அண்ணியும் அண்ணனும் ரெண்டு விட்டுறாங்க. தண்ணி ஏனி பள்ளத்தில் கிடக்கலாம் இங்கே வாய்க்கால்லாம்.
பள்ளத்தில்
அது பள்ள வாய் தானே அது?
ஆ
அதில் தண்ணி கிடக்குமா?
தெரியல, இந்த அந்த பங்கெல்லாம் கிடக்கு தண்ணி.
இந்த கிடக்கு பாருங்க.
ம் உனக்கு வந்து பிடிச்சிட்டு போக கையை விட்டு தான் பிடிக்க முடியும். வலை இருக்கான்னு பேர் அதில் கை விடுவோம்.
அது மண் தள்ளி இருக்கான்னு பாரு.
இந்த இருக்கு பாருங்கண்ணே பெருமலை.
ஆ அதெல்லாம் பிடிக்க முடியாது.
இந்தால முயற்சி பண்ணுங்களேன்.
தண்ணி முன்னாடியே போயிருதுல, அதனால மண்ணை கொண்டாந்து எவ்வளோ தண்ணி இருக்கு
ம் அதான் அதான்
பார்ப்போம். இல்லைன்னா மண் அள்ளி போட்டுட்டு போவோம்.
அதான் ஒரு முயற்சி தானே. பெருமலை தான். ஆனால் வாய்க்கால சேரில் பார்த்தீங்களா, மணல் மாதிரி கிடக்கு.
மணலாக தான் இருக்கும், அதான் மணக்கரைங்கிறது.
ஆனால் பெரு நண்டாக இருக்குங்க இதில் உள்ளே இருக்கிறது
இல்லை வெறும் நண்டா இருக்காது.
நண்டு. ஆ
கை தண்டுனுச்சு போய்கிட்டே இருக்கு பாருங்க.
நண்டு அதான் மண் தள்ளி மண் தள்ளிக்கிட்டு இருக்கு. புது வலை அதெல்லாம்.
இது எங்கே போனாலும் விடுறது இல்லை.
நண்டு இருக்கா?
இருக்கு இருக்கு இருக்கு
தொட்டி பார்த்துட்டீங்களா? இருக்குல்ல.
இருக்கு. ஆனால் கை கேட்டாமல் போயிடுது.
ம்
வாவு இல்லாமல் அப்பா
நீங்கள் சொல்லுங்கள் எவ்வளோன்னு, எவ்வளோ ஆகும்னு சொல்லுங்கள்.
பிடிச்சிட்டேன் ஒரு காலை போயிட்டு.
அப்புறம் அந்த பேனரை பற்றி உங்கள் ஹஸ்பண்ட்டை கேட்டிங்களா?
பெருசா இல்லை, சுமாராக தான் இருக்கு.
ஆ, அந்த பேனரு.
இங்கெல்லாம் நண்டு பெருசா இருக்கும்.
ம்
இவ்வளோ பெரிய வலைக்கு இவ்வளோ வந்து நண்டு.
ம் ரைட்.
ம்
கட்டு.
ஒரு அலசு அலசி கொடு.
எத்தனை தறி இருக்கு?
நாலு நண்டு.
அஞ்சு.
நான் ரெண்டு பிடிச்சிருக்கிறேன், அவங்க ரெண்டு வெட்டினாவோ.
அஞ்சு தறி.
ஆ வச்சுக்க தண்ணி ஊறு.
அம்மா என்ன பண்ணுற? நண்டு தடவுறியா?
தடவுனா எல்லாம் வலைக்குள்ள இருக்கிறது எப்படி கீழே இருக்கு?
எப்படி, என்ன சொல்கிறாரு அவர்? ஓகேன்னு சொல்கிறாரா?
இறங்கிறது மேய்ச்சலுக்கு இறங்கி நண்டு வாய்க்காலில் தண்ணி கூட கிடக்கும்ப்பா, தடவுறோம் ஒன்று கூட காணும்.
என்ன பண்ணுற? கண்ணியாக இருந்தால் சின்ன கண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆமாம், இல்லையும் வலையும் ஒன்றும் இல்லை, வலை இருந்தால் தானே இறங்கும்.
ஆ
வலையும் ஒன்றுமே காணுமே.
அண்ணா என்னாச்சு? நீ மாட்டுச்சா? ஒரு குழம்புக்கு ஆகும்ல? அந்த வயலில் கொஞ்சம் மேலே தான் கிடக்கும். அந்த வயலில் இருக்கும் நண்டு வெட்டியிருக்கோம். மதி மதி விட்டு பங்கு தானே?
சின்னம்பி சத்து சின்ன
ஆமாம்.
வாங்க.
கடுங்கண்ணே இவ்வளோ மேலே கிடக்குதே.
ஆமாம், இந்த அவ்வளோ தூரம் போய் விட்டுருக்குறேன் பாருங்க, இந்த இருக்கு.
பரவாயில்லையே.
ஆ
ம்
அண்ணா அந்த கை போகும்போது எரியுதுங்கண்ணே. அங்கே போனேன்னா நல்லா பெரிய வலையா இருக்கு.
ஆ பரவாயில்ல.
இந்த அளவு இருக்கு. இந்த வலையை மட்டும் காமிச்சிங்கன்னா
ஏம்மா நீ ஒரு நாள் நீ எப்படிம்மா பிடிப்ப? நான் சின்ன பிள்ளையில பிடிச்சி காட்டுமா நான் ஒரு வலையில்?
இந்த இருக்கு பெருவலையா இருக்கு.
நான் வலை கை விட மாட்டேனே,
அப்பா
ஆ என்ன என்ன?
நான் வலை கை விட மாட்டேன்.
நண்டு இங்க மாட்டிக்கிட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். நான் வேற.
இல்லை இல்லை அண்ணா, அம் நீ சொன்னது உண்மைதான். சொல்லிடல அப்பா ஏமாற்றி சாப்பிட்ருக்குன்னு. ஒரு வலை நண்டை பிடிச்சது இல்லைங்குது அம்மா அப்பா.
இளைஞ்சி பிடிக்குவேன்.
ஆ
இந்த மாதிரி பாம்பு ஒருத்தர் கையை விட்டுட்டோம், பாம்பு இருந்துச்சு. பாம்புக்கு மோசமாக எனக்கு பயமாக இருக்கும்.
சரி.
நான் அதுக்குன்னு பிடிக்க மாட்டேன். இங்கே உலகமே சுற்றிக்கிட்டு வரோம் தம்பி. இளைஞ்சாதான் இங்கே நான் வாக்க போட்டுன்னு சொல்கிறேன்.
ஏ வாம்புமா.
ஐயோ ஒப்பனும்.
ஐயோ ஐயோ.
அவ்வளோ பயம், உயிர் பயம்.
பாம்புக்கு எனக்கு பாக்கி எதுக்கும் பயப்பட மாட்டேன். சார்ஜ் பைக்கெல்லாம் பாம்புனா உன் பெரியப்ப மாதிரி எனக்கு பயமாக இருக்கும்.
ஆ ஐயோ.
தம்பி இந்த ஒரு நண்டு பிடிச்சிட்டேன்.
ஆ அண்ணே எங்கள் அம்மா பேய்க்கெல்லாம் பயப்படாதான், பாம்புக்கு தான் பயப்படுமா.
ஆ ஆ ஆ அவ்வளோ உயிர் பயம்.
ஆமாம்.
பாம்புக்கு தான் எனக்கு பயமாக இருக்கும். வளவுல கையை விட்டு பிடிச்சிக்கிட்டோம் தம்பி.
ம் கடு கடு கடுங்க.
ஆ கடிச்சிட்டு
ஆஹா ஏ எடுங்க எடுங்க எடுங்க. ஐயோ
கடிச்சு விட்டு ஓடுது பாரு, மறுபடியும் வாயை வச்சுக்கிட்டு.
பிடிச்சாச்சா?
ஆ
ஒத்த கால்.
அதான் ஒத்த காலம் என் கையிலே வந்துட்டு.
உனக்கு அவ்வளோதான் அன்னைக்கு. போ
நீ என்னை கடிச்ச பொய் கடி, உன்னை நெச கடி.
வேறு வலையை காட்டுங்க. எந்த வலையில விட போறீங்கன்னு சொல்லுங்க ஐயா.
வலை என்னமே பார்க்கணும் தேடி.
அம்மா பாம்பு பத்திரமா பார்த்து நீங்கள் பாம்பு முடியாத போகுது.
ஓ
ஆமாப்பா, நீ பயமுறுத்தி விட்டுக்கிட்டே நீ எனக்கு திடுக்குன்னு தூக்கி வந்துட்டு ஏம்மா பாம்புன்னு.
நூறு வருஷம் வாழக்கூடிய நீ
நான் சாவுறதை பற்றி பயப்படாத, நான் பாம்புக்கு தான் எனக்கு பயமாக இருக்கும்.
அப்புறம் எதுக்கு பயம்?
தெரியல.
அதுதான் சொல்லுது, என்ன நூறு வயசும் வாழணும்.
நான் அதையெல்லாம் நினைக்கல.
ஆ
பேய்க்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். சாவு சத்த விட்டுல அப்படி போய் துணிச்சாரா படுத்து கிடப்பேன். அந்த பாம்புக்கு ஒண்டிக்கு தான் எனக்கு பயம்.
ஏன் பாம்பு என்ன பண்ணுங்கிற?
அது என்னமா அதை பார்த்தா பிளாக்கே கொண்டுக்கிட்டு வந்து மேலே எடுத்தாந்து ஒரு பெரிய அப்பன் கொண்டுக்கிட்டு வந்ததை பிள்ளைய போட்டு உன் பெரிய பையனுக்கு எவ்வளோ திட்டு திட்டி இருக்கிறேன் கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்லி தெரியுமா?
ம் பிளாங்கு மீன்.
என்னம்மா எடுத்துருந்தா பிளாங்கா?
ஆ, இந்த பாம்பு மாதிரி ஒரு மீன் வயலும்னாடா.
அதான் பிளாங்கு.
ஆ, பிளாங்கு தான்.
வாங்க, இதை வெட்டி கொடுங்க.
இதை வெட்டுங்க.
போய் மூணு நாள் பருத்திக்குள்ளே பட்டு
மாத்திட்டேன்.
வலைய பாருங்க, வலை தான் கிட்ட இருந்துச்சுன்னா சீக்கிரம் வெட்டிடலாம். வலை தான் இப்போ முக்கியம்.
இங்கே போகுதுன்னதுக்கு இங்கே போய் வெட்டி
தண்ணி கிடக்கா?
தண்ணி கிடக்கு, அது பிடிக்க முடியாது.
நண்டு
ஆ
அவ்வளோ ஆழத்துக்கு போகுது. இங்கே இருக்கு.
வெட்ட சொல்ல வாத்தானே
ம் வெட்டணும் தான்.
தண்ணியே ஓடிட்டு சவுண்டு கடுமையாக இருக்கு
இந்த இந்த இங்கே வெட்டணும். இப்படி வருது.
போயிட்டாங்க.
பாருங்க, அங்கே பார்க்குறேன்.
அங்கே வலை இருந்துச்சுன்னா நீங்கள் காமிங்க, வேற ஒன்றும் நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம்.
ம்
அது வேற.
ஆ வர்றேன் வர்றேன்.
ம் இந்த இருக்கு நண்டு.
எத்தனை பிடிச்சிருக்கீங்க நீ?
இந்த இருக்கு.
அப்படியே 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 எடுங்க நீ. குச்சி இருந்து நைஸாக இருக்கும்.
மண்புழுவை பாருங்க,
ம் அல்வா துணி மாதிரி எடுக்கிறீங்க. ஆ
ம் நாங்கள் நேரம் தான் பிடிச்சிட்டோம்.
இந்த அளவுக்கு பிடிச்சிருக்கிறோம்.
ம் அம்மா பார்த்துட்டு பாம்பு எதுவும் வந்துட போகுது.
சும்மா நின்னா எப்படி வரும்?
இல்லை அந்த பக்கம் ஒரு அந்த பக்கம் ஏற்கனவே நிறைய இலையுது.
அவனு பேசாம இரு.
அது நல்ல பாம்பு.
அது வந்தாக்கா கும்பிட போல பின்னாடி வந்து கொத்துனா கூட எனக்கு பிரச்சனை இல்லை.
ஆ
எதுக்கெல்லாம் பார்க்க
மறுபடியும் வெட்டியாச்சா?
சைஸாக இருக்கும். இன்னமும் அவ்வளோதான் போகுது தண்ணி.
இன்னமும் போகுது. இன்னும் கொஞ்சம் வெட்டணும். இந்த கிடக்கு பிடிச்சிடுவோம்.
எத்தா வாங்க, இன்னொரு
வேணாம், அதை வெட்டிடலாம், வெட்டி பிடிச்சிடலாம்.
வேண்டாம் வேண்டாம், பிடிச்சிருவோம். எங்கே தான் போக போகுது இதுக்கு? அந்த இந்த கிடக்கு.
அவ்வளோதான். சின்ன குஞ்சு, பெரிய நண்டு தான், மீடியமான நண்டு.
ம் ஆனந்தி பா, அதான் போல் ஆழத்தில் போயிருந்துருக்கு.
எடுங்க, நான் போங்க.
அது கொஞ்சம் ஆ அது மாதிரி வெட்டி வெட்டி கொடுக்குறத தண்டி பிடிப்போம், கையறியுது.
கொஞ்சம் பெரிய நண்டு. வாய்க்கால்ல எல்லாம் தண்ணி நிறைய கிடக்கும்னு வந்து தலைவியெல்லாம் பிடிக்கலன்னு வாய்க்கால்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக தண்ணி இல்லை.
அண்ணா ரெண்டு மாமி ஒரு அண்ணன் கூட கொண்டு போயிருக்கிறாவோ. கடைசா பார்ப்போம்.
வாய்க்கால் வரல, தண்ணி இல்லை, வயல்ல வளம்.
அண்ணி ஒரு பாட்டு ஒன்று பாடுங்கண்ணே, ஒரே கலை உப்பாக வருது.
கலை உப்பா வருதா? என்ன பாட்டு பாடுறது? கையளவு உள்ளத்திலே கடலளவு ஆசை மச்சான், ஆசை எதுவும் இல்லை அதுதான் காதல் மச்சான். இங்க வேண்டி விரும்பி வேண்டான்னு சொன்னாலும் அந்த சாமி கேட்கும் மச்சான்.
ஓர் இன்னும் கொஞ்சம் மண் மண் ஆமாம், மண் இன்னும் கொஞ்சம் பதி.
எதுக்கு ஏற்கு நல்லா
பிடிச்சாச்சு. ஆசை எதுவும் இல்லை இதுதான் நண்டு மச்சான்.
அண்ணே நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும்.
ஐம்பது பேர் சேர்ந்து ஒன்பது பானை பண்ண கதை.
அண்ணே நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், அந்த பாட்டு பாடுங்க.
ஓ ஏம்பி அது இருக்கட்டும், இதுதான் ஐம்பது பேர் சேர்ந்து ஒன்பது பானை பண்ண கதை.
ம் ஆ
நான் ஒரு ஆள் வச்சா எத்தனை சுத்துது பாரு.
நாங்களும் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கிறோம். நாங்க என்ன பிடிக்காம
இதை பார்த்துக்க நல்லா.
தண்ணி இல்லை, என்ன பண்ணுறது?
இருக்கிறோம்?
நான் இப்போ தண்ணி இருந்துச்சுன்னா உங்களை நாங்கள் எதிர்பார்க்க மாட்டோமே. செத்து நாளையில நான் நான் செத்து நாளையில வளகை விட்டு பிடிச்சிருவேன்.
வாய்க்கால்ல தடவி பிடிச்சிக்குவோம், வலை கை விட்டு.
நான் என்ன பண்ணுறது சொல்லுங்க?
நல்லா எடுத்தானே புது மம்பட்டி.
ம் ம்
மனக்காரல்ல.
பாரு இருக்கும்.
நீ அடுத்த வேலைக்கு போனா போட்டுக்கிறப்போ.
இங்கே வா, இங்கே ஒரு வலை.
வெட்டி போய் வெட்டி தரேன்.
ம் வெட்டணும். இந்த பக்கம் போகுது.
மண் எப்படி இருக்கு பாரு, மணலும் சூப்பரா இருக்கு.
வெட்ட வெட்ட ஆசையாக இருக்கும். மணக்காரன் தான், அதுதான்
இதெல்லாம் இதான்
இதெல்லாம்
மணக்காரங்கிறது.
சொல்கிறது மணக்கரைன்னு சொல்கிறது இதுபோல தான்.
செடியெல்லாம் வைக்கிறதுக்கு நல்ல மண்ணுக்கா.
இந்த இந்த பங்குவை பூரா மணக்கரை தான்.
ஆனா நட முடியாது. நடவு நேரத்துல சேரடிச்சு போட்டு அடியோட நட்டாதான்,
இந்த
ஆ
அல்லனா அப்படியே இஞ்சி போயிடும்.
செடியெல்லாம் ம- மல்லிகைப்பூ செடி, ரோஸ் செடி வைக்கிறதுக்கெல்லாம் நல்ல மண்.
என்ன தென்னை மரம்லாம் போட்டு நல்லா பிடிக்க பண்ணதில்ல,
ஆ சூப்பரா பிடிக்கும்.
மண்ணு சூப்பரான மண்,
எல்லாம் தோப்பாக்கி விட்டுருணும் இதெல்லாம்
எப்போ போட போகிற
கொஞ்சம் மணலை
சூப்பரான மணலா இருக்கு.
நல்லா. இதில் மரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி ஐட்டம் போட்டோம்னா கடலை
ஆ கடலை போடுற
கடலை
கடலை போடலாம். ஏன்னா
போகலாம்.
காய்கறியெல்லாம் அப்படி விளையும்.
அதான்
ஆ அது எத்தனை இருக்கு பாரு.
அண்ணி நீங்க தண்ணியை தூக்கிட்டு அப்படியே வந்துருங்க.
இந்த பக்கம் போடும்.
போங்க, நீங்க தண்ணியை தூக்கிட்டு அங்க.
வேலை காட்டுறது எல்லாம் ரைட்டு, ஆனா ஒரு நண்டுக்கு புண்ணியம் இல்லை.
அண்ணே பாருங்கண்ணே, நாடு சும்மா கடந்தான் கிடக்கும் நாகரிகம்.
ஆ அது முழுசா தெரியாது, ரெண்டு அடிச்சுதான் தெரியும்.
ஒரு மணி நேரத்துக்கு
தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது.
இது கொஞ்சம் களிமண்ணும் கலந்துருக்கு.
அம்மா பாம்பு அங்கே இருக்காது, வா இங்கே இங்கிட்டு வா.
இன்னும் மூணு வலை இருக்கு. எப்படி இந்த இருக்கு பாரு, வா.
ம் இந்தாம்மா, இந்தா மம்புட்டி. ம்
ஏன்னா அம்மா இது வாத்து பிடிச்சாங்க கேளு.
தண்ணி தான் இருக்கு, ஆனால் நண்டை காணோம்.
மண் தள்ளி இருக்காள் என்ன அதில்?
அதுக்கு முன்னே பாய்ச்ச வந்தால் நண்டா கிட்ட இருக்கணும்னு அர்த்தம்.
ஆ
காத்தாடி வச்சு நண்டு பிடிக்கிறப்ப பாய்ச்சல் தானே முன்னாடி வரும்.
ஆ ஆ ஆமாம்.
இங்கிட்டெல்லாம் ஈழ மண் ஆழத்தில் போயிருக்கு.
ஆ
எல்லா மண்ணும் கலந்துருக்குக்கா, களிமண், செம்மண், மணல். ஏன் நண்டு வந்துட்டு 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 ஓடி வந்துட்டு ஓடி.
என்ன அதுக்குள்ளே வந்துட்டு
நண்டு வரல ஒன்றும் இல்லை, ஒரு கச்சி போய் விழுந்துச்சு. அது நண்டு வந்துட்டு இருக்குது.
வந்துட்டு நண்டு போகுது வெட்டும்.
இது வந்து ஈழமண், அதனால தான்
ஈழ
பாருங்க, இந்த அளவுக்கு நண்டு பிடிச்சிருக்கோம். வாய்க்காலில் வயல்ல எல்லாம் தடவி பிடிப்போம்னு பார்த்தா தண்ணி இல்லை. பெரிய வாய்க்காலில் தண்ணி ஓடுது, அதில் தடவி பிடிச்சி பார்த்தோம், ஒன்றும் நண்டு கிடைக்கல. இது வந்து வெட்டி பிடிச்ச நண்டு.
கஷ்டப்பட்டு வெட்டினாங்க, கஷ்டப்பட்டு வெட்டினாங்க.
மறக்காம மா நண்டு குழம்பு சாப்பிட வாங்க.
அது ஒரு தாங்க வேத்திருக்கு. எனக்கு ஒன்றும் வேக்காலாக பார்த்துக்கங்க. அங்கே இது கண்ணை வேற பூச்சிதாப்பா.
என்ன
நாங்களும் தான் பிடிச்சிருக்கிறோம். இங்கே பாருங்க, உங்க உங்க ஊர்லயும் இது மாதிரி தண்ணி பாயாம மழை பெஞ்சிருந்துச்சுன்னா நீங்களும் இது மாதிரி நண்டு பிடிச்சிக்கிட்டு வந்து நண்டு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க.
இருபது நண்டு இருக்குமா?
சளிக்கு கிளிக்கு எல்லாத்துக்குமே நல்லதுதான் நண்டு.
அண்ணே சளிக்கு நல்லது கிளிக்கின்னு சொல்கிறாங்க.
நண்டு ரசம் வைக்கலாம்.
என்ன நீ கிளினா?
சளிக்கு தான் தம்பி நல்லது.
அது கிளிக்கு தான் கோட்டையில் அப்படியே ஊமச்சை போட்டு ஒரு கம்பியில் கோத்து கட்டி ஒரு கம்பை வச்சு ஆட்டுறது தான் கிளிக்கு.
மாங்காய் முருங்கைக்காய் போட்டு வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம ஐயா கண்ணு தாத்தா ஆட்டு வர.
அது இங்கே வந்து சளிக்கு, அங்கே கிளிக்கு.
நண்டு வெட்டியாச்சு, வாங்க வீட்டில் போய் குழம்பு வச்சிடலாம்.
வாங்க போய் குழம்பு வச்சு சாப்பிடுவோம்.
ஆமாம் ஆமாம், சாப்பிடலாம் நல்லா. ரெண்டு பேரும் தான் வெட்டுனியால.
உனக்கு உதவிக்கு பெரிய மனுஷன் தேவைப்படுமா படாதா?
ஆமாம் ஆமாம்.
சின்ன பிள்ளைகளுக்கு பெரிய மனுஷன் தேவை வேண்டும்னா
அண்ணே பாம்பு எதுவும் வந்துடக்கூடாதுன்னு தான் உங்களுக்கு பாதுகாப்பு வந்திருக்காங்க.
ம் உங்களே பாம்புக்கு பயப்படுறாவோ, எங்களுக்கு பாதுகாப்பு.
பாம்பு பிடி மன்னர்.
தண்ணி வேணுமாடி?
ம் சரி.
தண்ணி.
அக்கா, அன்னைக்கு ஒரு நாள் நண்டுங்கெல்லாம் நாங்கள் அத்தான்லாம் வெட்டி பிடிச்சிட்டு
ஆ
ஆ
ஆ ஆ
போகிற டயத்தில் நாங்கள் ஒரு வலையில போட்டு பெரியத்தா வெட்டினாங்க.
ம்
வெட்டி போட்டு கையை உள்ள விடுவாங்க, பாம்பு இருக்குதுன்னா
சாயங்காலம் ஆறரைக்கா?
ம்
பாம்பு இருக்கும்.
சாயங்காலம் ஆறரைக்கு கொடுக்க முடியாதுன்னா ரெண்டு மணிக்கெல்லாம் கொடுக்கணும். மத்தியானம் ரெண்டு ரெண்டரைக்கெல்லாம்.
நல்ல வேலை ஓடியாச்சு. மறுபடியும் அதில் வலையில
இல்லை, தண்ணி ஊற்றுறோம் ஊறும்.
ஆ சரி.
இன்னைக்கு வந்து எங்களோட நண்டு வேட்டை வந்து இந்த அளவுக்கு பிடிச்சிருக்கிறோம். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த.
நம்ம மக்களை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நண்டு வெட்டிட்டு வருது பாருங்க. எல்லாம் வேர்த்து விறுவிறுக்க வருது, எல்லாம் பாவம்.
இந்த லாஸ்ட் ஒன்று வந்து பற்றியில ஒரு அம்மா
அவங்க தான் ரெண்டு பாட்டில் தண்ணி குடிச்சிருக்கு தம்பி அம்மா.
ஆ
அவ்வளோ சிரமம். அங்கே பாரு, அவ்வளோ சங்கடப்பட்டு வெட்டினத்துல தண்ணி பூரா குடிச்சிட்டு ஒரே அம்மா.